Maragadha Naanayam.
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 படம் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு, நல்ல காமெடியாக இருந்துச்சு. nikki கேரக்டர் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா எல்லாரோட கேரக்டரைசேஷனும் ரொம்ப காமிக்கலாக ரொம்ப என்டர்டெய்னிங்காக படம் போச்சு. I think கிட்ஸ்லேருந்து எல்லோரும் will enjoy it. So all the best to the team and Aadhi, wish you all the best. Thank you.
Maragadha Naanayam very interesting movie and கம்ப்ளீட்டாக என்டர்டைன்மெண்ட் மூவி. ரொம்ப பிடிச்சிருந்தது. சிரிச்சு சிரிச்சு வாயும் வயிறும் வலிக்குது. And kudos to the team. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க டேரக்டர். புதுசாக இருந்தது. Nice movie.
அனைவருக்கும் வணக்கம். Maragadha Naanayam படம் ஷோ தான் இப்போ பார்த்துட்டு வரோம். செம்மையாக இருக்குது, பயங்கர ஜாலியாக இருக்குது படம்.
படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக வந்து all class hit for sure.
ஒரு ஜெனுவின் ஃபேமிலி என்டர்டெய்னர், ஒரு ஹோல்சம் பேக்கேஜ், பிடிச்ச நடிகர்கள் இருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல் பிளெண்ட். இது ஒரு ஹாரர் சொல்லாமா, காமெடி சொல்லாமா, என்ன சொன்னாலும் இது ஒரு கம்ப்ளீட் என்டர்டெய்னர். ப்ளீஸ் குடும்பத்தோடு வந்து இந்த படத்தை பாருங்கள்.
ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு பெரிய என்டர்டெய்னராக இருக்கும். ஸோ வியூவர்ஸ் எல்லாருமே வந்து தியேட்டரில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ஒரு சிரிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ உங்களுக்கு செம்ம என்டர்டெய்னராக இருக்கும். Please enjoy. Thanks.
நல்ல ஒரு சம்மர் மூவி இது, ஃபுல்லி என்டர்டெய்னிங், நல்ல காமெடி, நிறைய ஆக்டர்ஸ், குட் ஆக்டர்ஸ் இருக்காங்க. Everybody did a great job. Aadhi நல்லா பண்ணியிருக்காரு. மியூசிக் ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது. திபுன்னு நினைக்கிறேன், புதுசுன்னு நினைக்கிறேன், பட் ரொம்ப நல்லா இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா இருக்குது. Nikki has done good. மெயினாக director, I know him personally, so script எனக்கு என்ன ஐடியான்னு தெரியும். So I think he's translated it well. So all the best to the team. Axel ப்ரொடக்ஷனுக்கு வாழ்த்துக்கள், எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Thank you.
Super ஃபிலிமுங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. Very entertaining film.
My wishes to Maragadha Naanayam team. Saravanan sir என்னோட ஃப்ரெண்டு. இந்த படம் நல்லா வந்திருக்கு, நல்ல படம். We we had a great time, ரொம்ப என்ஜாய் பண்ணோம். சரவணன் சாருக்கு வாழ்த்துக்கள். அப்புறம் ஹோல் க்ரூவுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். டு டேரக்டர் டெல்லி பாபு சாருக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.
ஹாய், நான் உங்களோட ஆஷ்ரிதா. Maragadha Naanayam ஆக்சிஸ் ஃபிலிம் ஃபேக்ட்ரியோடது ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. நீங்கள் எல்லாருமே தியேட்டர்ஸில் போய் பார்க்கணும். It's a family entertaining film.
வணக்கம், இன்டர்நெட் நாளை படத்துடைய இயக்குனர் ரவிக்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி Maragadha Naanayam படத்தினுடைய பிரீமியர் ஷோ இப்போ தான் படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம். உண்மையிலே படம் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே ஆடியன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. படம் வந்து ஆரம்பிச்சிலேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப விறுவிறுப்பாகவும் நல்லா காமெடியாகவும் இந்த புது ஜானரில் சரவணன் வந்து இந்த முதல் படம் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காரு.
வெகுஜன ரசிகர்களுக்கு வந்து இந்த படம் ரொம்ப நல்லா பிடிக்கும். படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் படத்தை வந்து நல்ல நல்ல மேக்கிங், இந்த படத்தில் சிறப்பான மேக்கிங். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த படம் பிடிக்கும். நிச்சயமாக எல்லோரும் தேட்டரில் போய் பாருங்கள்.
Maragadha Naanayam. இந்த Maragadha Naanayam வந்து படத்தோட நாட்டே வந்துட்டு அந்த நாணயத்தை யார் தொடுறாங்களோ பின்னாடி யாரோ ஒருத்தவங்க துரத்திட்டே இருப்பாங்க அப்படின்றது வந்து இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படம் ஆக்சுவலாக எல்லாருமே துரத்துற நாணயம் தான். உண்மையாகவே எல்லாம் துரத்தி துரத்தி தேட்டருக்கு வந்துட்டு படம் பார்க்கக்கூடிய நாணயம் தான். ஸோ டெஃபினட்டாக இந்த படம் வந்துட்டு வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அவங்க கொடுக்குற ஒவ்வொரு ஒரு டிக்கெட்டும் வந்துட்டு it will be definitely worth spending money for to watch this movie. And இது இவ்வளோ இதுக்கு மேலே இந்த படத்தை பற்றி சொல்லணுன்றது இல்லை. ஏன்னா ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ரசித்தோம். தமிழ் சினிமாவில் வந்து என்ன சொல்கிறது, ஹீரோ ஹீரோயின் பாட்டு போடுவாங்க, ஓடுவாங்க, இந்த மாதிரி வருவாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு சினாரிஸுமே இங்கே கிடையாது. Through out the whole film வந்து it's a team work. ஆதியும் சரி, nikki Galrani யும் சரி, அப்புறம் Anandaraj சார், எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. And they were acted really very nice. ஒரு ரியலிஸ்டிக்காக நடிச்சிருக்காங்க இந்த படம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கண்டிப்பாக இப்போ வர்ற ஜானரில் இருக்கக்கூடிய படங்களில் இது முற்றிலும் மாறுபட்டு இருக்கும். அண்ட் வந்து நம்ம பழைய டைமில், ஐ மீன் கொஞ்சம் முன்னாடி பார்த்த படங்களில் வந்து நிறைய படங்கள் நம்மளுக்கு ஞாபகப்படுத்துது. And it was so happy to see all the faces in the screen and wish you have a wonderful success to the Naanayam team and Maragadha Naanayam. So நீங்கள்
எஸ், நிறைய பேரோட ராசிக்கல் மாதிரி ஒரு க்ரீன் கலர் காம்போவில் it was like வாவ்னு இருந்தது மூவி பார்க்கறதுக்கு. And special congrats to Aadhi, because நிறைய படங்கள் நிறைய வந்துட்டே இருந்தாலும் வந்து ஆதிக்கிட்ட இருந்து ஈரம் மாதிரி ஒரு படம் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். As a very good friend, so he want to be a successful hero in this இண்டஸ்ட்ரிங்கிறதுல விவர் இந்த படம் வந்து அவரோட நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ண போகுது. ஏன்னா அவ்வளோ பிடிச்சிருக்கு படம். As well as Danny, my best buddy. So ஒரு ஒரு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் இந்த படத்தில் இருக்குது அவருக்கு. அவரோட கெரியரில் இது ஒரு நெக்ஸ்ட் லெவல் இருக்குங்கிறதுல I am so happy. And ஒவ்வொருத்தரும் இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொருத்தரும் they've done a great job. Congrats to the whole team.
நான் எட்டு தோட்டாக்கள் இயக்குனர் ஸ்ரீ கணேஷ் பேசுகிறேன். Maragadha Naanayam ஒரு சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல காமெடி படம். சரவண அண்ணனை ரொம்ப வருஷமாக தெரியும். அது வந்து அப்படியே ஒரு முண்டாஸ்பட்டி இன்று நேற்று நாளை வரிசையில் ரொம்ப நல்ல ஒரு சரியான காமெடி படம். இதில் இருக்கிற சில ஹியூமர்லாம் வந்து பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருந்துச்சு. நான் இதை ஆனால் அதே சமயம் தேட்டரே பயங்கரமாக சிரிக்கிற மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ரைட்டிங். அதை தவிர பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆதி, டேனி, ராம்தாஸ் அண்ணன் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி, மியூசிக் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் பேசப்படுற ஒரு ஃபேமிலியோடு போய் பார்க்குற மாதிரியான ஒரு என்டர்டெய்னராக இருக்கும்னு நம்புகிறேன். I wish the team entire success.
Amazing movie, must watch.
சூப்பராக இருக்கு.
ரொம்ப அருமையாக இருந்தது. ரொம்ப காமெடி, ஃபஸ்ட் கிளாஸ் ஃபிலிம்.
வித்தியாசமான ஒரு கதையை சொல்லியிருக்கீங்க, சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்குங்க படம். அடங்கோப்பன் தாமரபரணியில் தலைமுழுக.